லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இன்றைய பதிவில் ஸ்ரீ தேவாதிராஜன் ஸ்லோகம் என்று சொல்லக்கூடிய ஸ்லோகத்தினை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தை ஒரே ஒரு முறை மட்டும் சொன்னால் போதும், சகல காரியங்களும் சித்தி பெறும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்லோகம். ஸத்யவ்ரத க்ஷேத்ரவாசி ஸத்யஸ் ஸஜ்ஜனபோஷக ஸர்கஸ்தித்யுபஸம்ஹார காரீஸுகுணவாரிதி வரதாபயஹஸ்தாப்ஜ வனமாலாவிராஜித ஸங்கசக்ரலஸத்பாணி ஸரணாகதரக்ஷக. அதன் பொருள், சத்யவிரதம் என்று போற்றப்படும் காஞ்சிபுரத்தில் அருளும் வரதராஜ பெருமாளே நமஸ்காரம். அப்பாவிகளை கரையேற்றும் ஆபத்பாந்தவரே நமஸ்காரம். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் மேற்கொண்டிருப்பவரே, ஒரு சமுத்திரம் போல சீரிய கல்யாண குணங்களை கொண்டு அருள்மழை பொழிபவரே நமஸ்காரம். தாமரை போன்ற கரங்களில் அபய வரத முத்திரைகளை தாங்கி இருப்பவரே, வனமாலையினால் பிரகாசிக்கின்றவரே நமஸ்காரம். சங்கம் சக்கரம் தாங்கியவரே, சரணமடைந்தோரை காப்பவரே, நானும் சரணடைகின்றேன், என்னையும் காத்தருளுங்கள். Malola Vilaasam கற்போம், கற்பிப்போம். தன்யவாதாக.